நண்பர்களே, இன்னைக்கு பாருங்கள், ஒரு சோகமான பதிவு. இந்த கன்றுக்குட்டி ரோட்டில் ஓரமாக நின்றுச்சு. இதை ஒரு ஆட்டோக்காரன் அடிச்சு போட்டு போயிட்டான். இங்கே பாருங்கள், ஒரு சைடாக அடிச்சிட்டான். இங்கே பாருங்கள், மூக்குலேருந்து ரத்தம் வருதா? தயவு செய்து எல்லாத்துக்கும் சொல்றதை கேட்டுடுங்க. வாயிலா ஜீவனை வந்து பாவம் அடிக்காதீங்க. உங்கள் உங்களுக்கு அவசரமாக இருந்தால் கொஞ்சம் பைய போங்க. அதை போட்டுங்கிற அது இப்போ நடக்க முடியாமல் மேய முடியாமல் நிற்கி. நான் அதை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் ஊசி போட்டால் தான் சரியாக வரும். பாருங்கள். ம் நண்பர்களே, உங்களுக்கு அவசரம் இருந்தால் நீங்கள் பைய போங்க, அது மேய மாட்டேங்குது. அது எங்கேயாவது நிழலை பார்த்து படுக்க தான் பார்க்கும். இப்படி செய்யாதீங்க.